மியூசிக் பேக்ரவுண்டில் நீங்கள் வந்திருக்கீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் வந்து நிறைய சக்ஸீடர்ஸ் இருக்காங்க. நம்ம அப்பாவோ நம்ம அம்மாவோ பெரிய சக்ஸஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்கள ரோல் மாடலாக எடுத்துகிட்டு நிறைய பேர் அதே ஃபீல்டுக்கு திரும்ப வராங்க. அப்படி வரும்போது சில பேர் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனை ரீச் பண்ண முடியல. நம்ம தன்னோட பேரண்ட்ஸ் என்ன ரீச் பண்ணாங்களோ அது முடியல. எக்ஸாம்பிள் இப்போ சச்சினோட சன்னோட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவன் நிறைய கிரிட்டிக்ஸ் விழுது. ஸோ இதையே பார்த்து நாம் அப்பா அம்மாவை ஃபாலோ பண்ணக்கூடாதா?
இல்லை, நான் ப்ரைமரியாக நான் என்ன யோசிக்கிறேன்னா, எனக்கு தெரியல, நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறது என்னென்னா, ஒரு பெரிய ஸ்டாருக்கோ இல்லை ஒரு பெரிய ஒரு இதுக்கோ பையனா ஓ பொண்ணாவோ யாரோ இருந்தாங்கன்னா, இப்போ நானே என்னையே எடுத்துக்கோங்களேன், என் கட்சி சாரை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் போகிற வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா யாருன்னு தெரியாது யாருக்குமே. அதுக்கப்புறம் தான் நான் பர்பஸ்ஃபுல்லாக அதுக்கப்புறம் தெரியணும்னு தான் வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு நான் யாருன்றதுக்கு எனக்கு ஒரு டெஃபினேஷன் கிடைக்கணும். இவங்க பையன் இவங்க பையன்றதுக்கு என்னை யாரும் வந்து பாத்திர வேணான்றதுல நான் கொஞ்சம் தெளிவாக இருந்தேன்.
கரெக்ட் தான். பட் அப்பா அம்மா கொடுக்குற இன்ஃப்ளூயன்ஸை வச்சு நிறைய பேர் வந்து ஓகே நமக்கு இது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏன்னா நம்ம அவங்கள பார்த்து தான் வளர்ந்துருக்கோம்.
புரியுது.
ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வரும்போது அவங்க மேலே சக்சீட் ஆக முடியலன்னா ஹெவியாக கிரிட்டிக்ஸ் விழுது இல்லையா சோஷியல் மீடியாவில், பப்ளிக்கில், இது மாதிரிலாம். அவங்களுக்கு என்ன சொல்லுவார்?
அது அதுதான் ப்ரோ, அது அவங்க பண்ண சக்ஸஸை இப்போது ஒன்றுமே இல்லை. சச்சின் சார் பண்ண ஒரு ரெக்கார்டை அர்ஜுன் டெண்டுல்கர் பிரதர் வந்து அதை ரீச் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறது நம்ம தப்புன்னு தான் நினைக்கிறேன்.
கரெக்ட் தான். ஸோ இந்த சொசைட்டிக்கு என்ன சொல்கிறீங்க? ஏன்னா பேரண்ட்ஸும் பார்த்தியா அவங்களால முடியல நீ ஏன் பண்ணும் அப்படின்னு பேரண்ட்ஸும் வந்து ஒரு ஃபியரில் இருக்கு. ஏன்னா லைஃப்பில் தோற்றுருவாங்களோன்னு ஒரு பயம்.
ம்
ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா நீங்கள் பேரண்ட்ஸுக்கு என்ன சொல்லுவீங்க?
தலை எனக்கு இருபது வயசு ஆகுது. நான் வந்து நான் வந்து இப்போ போயிட்டு எந்த படத்துக்கு என்ன பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணலான்னு யோசிக்கவும்
ஏன்னா நீங்கள் வந்து இப்போது இல்லை கரெக்ட் தான். பட் நாங்கள் சொல்கிறத விட லைம் லைட்டில் இருக்கிறவங்க சொன்னால் நிறைய பேர் ஏற்றுப்பாங்க. அது வயசு பார்க்க மாட்டாங்க.
லைக் நான் என்னோட பர்ஸ்பெக்டிவ்லேருந்து சொல்கிறது இதுதான். இப்போது என்னை வந்து எங்கள் my mom and dad both of them never even influenced me. இது பேசு, இது பண்ணு, இவங்கள்ட்ட இப்படி இரு, நான் உனக்கு பேசுகிறேன், நீ போய் அவங்கள்ட்ட போய் பாட்டை போட்டு காட்டு, இதெல்லாம் எனக்கு நடந்ததே கிடையாது. ஏன்னா நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து I've been trying to put out contents. அது எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆச்சு. நான் வந்து அந்த டைமை ப்ராக்டிஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் it's a long time. So அந்த டைமில் கற்றுக்கிறது, நிறையா குருஸை போய் மீட் பண்ணுறது, அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்து எப்படி மியூ உண்மையான எசன்ஸ் என்னன்றது கொஞ்சம் இருந்து, ரொம்ப ஏறாது, பட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன கற்றுக்க முடியுமோ அதை கற்றுட்டு அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்துச்சு. But even though they still speak nepotism, இது அதெல்லாம் ஓகே தான், ஜாலி தான், வாங்கி போட்டுக்க வேண்டியது தான். நம்ம நம்ம வேலையில் ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்குறேன். நம்ம எந்த ஒரு பாயிண்டில், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த ஒரு பாயிண்டில் நான் இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறோமோ அப்போ நம்மளோட ட்ரூ செல்ஃப் அங்கே you know waiver ஆகிடுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.